இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமைங்க. ஏர்லியாகவே எந்திரிச்சு விளக்கெல்லாம் போட்டு சும்மா பயபக்தியோட சேலையெல்லாம் கட்டி என்ன பண்ணேன்னா, சரி சமைக்கிறதுக்கு டைம் இருக்குது, நேற்று வச்ச குழம்பு இருக்குது, வெஞ்சனம் மட்டும் வச்சுக்குவோம், சாப்பாடு வச்சுக்குருவோம் அப்படின்ட்டு துணியெல்லாம் மொதல் நாளே இருந்துச்சுங்க, அதெல்லாம் மடித்து வைப்போம் அப்படின்ட்டு மடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் யார் கேமராமேன் தானே பார்க்குறீங்க, எனக்கு நானே தாங்க கேமராமேனு. ஆசைப்படலாங்க, ஆனால் பேராசைப்படலாமா? ஒரு செல்ஃபி ஸ்டாண்டுக்காக நானும் இந்த ஐநூறுரூபா அறநூறுபாயை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறேன். ஆனால் நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக செலவாகி போயிடுதுங்க. அப்படி பார்த்துக்கோங்க, வச்சு அதை செல்லை நான் கீழே போட்டு மொங்கம் போட்டது தான் மிச்சம். அதுக்கப்புறம் இந்த பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குது? எந்திரிச்சோனையும் பார்த்துக்கோங்க டேட்டை கழிச்சு, ஆ இன்றைக்கி நம்ம ராசிக்கு என்ன பலன் அப்படின்ட்டு எனக்கு வரவுன்னு தான் போட்டுருந்துச்சு. இது வரைக்கும் எதுவும் வரலை. சரி இன்னும் நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூரியனை பார்க்க அப்படியே எந்திரிச்சு வந்தார். நானே எந்திரிச்சிட்டே நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். சூரியனை பார்த்து அப்படியே பச்சை பசேன்னு இருந்துச்சு. துணி மொதல் நாள் துவைச்சி காயப்பட்டது பார்த்துக்கோங்க, மறுநன்னைக்கு காலையில் தான் நான் எடுத்தே காய போட்டேன். செல்ஃபி ஸ்டாண்ட் பார்த்தீங்களா, அந்த குப்பை கூட அந்த டப்பா டப்பாவில் ஒன்றும் இல்லை. அப்புறம் கீழே பொத்துன்னு உழுகாமல் என்ன பண்ணோம், இந்த கோழியை, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கோழிங்க, ஆனால் அரி அரிசி போடுவேன். அப்படியெல்லாம் நான் வெஞ்சன்ஸ்லாம் வச்சுக்க மாட்டேன். சாப்பிட்டா சாப்பிட்டு போகுது, எம்பிட்டு சாப்பிட போகுது. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, பீட்ரூட்டு தாங்க இன்றைக்கி பொரியல் வச்சேன். நேற்று வச்சா பட்டாணி குழம்பு இருந்துச்சு இல்லையா, நீட்டி முளந்திருப்பேன் நான் நேற்று. அதில் என்ன என்ன சத்து இருக்குன்னு ரெண்டு நாளைக்கு வச்சு ஒப்பேத்திட்டேன் நான். ஆமாங்க, ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு குழம்பு வைக்காமல் அப்புறம் என்ன பண்ணுறது? இன்னையோட விளாக் முடிஞ்சிருச்சுங்க.